1993 March 26 New York Times அப்படிங்கிற பத்திரிக்கையில் முத முதல்ல ஒரு பிக்சர் வெளிவந்துச்சு. The vulture and the little girl அப்படின்னு அதுக்கு பேர் வச்சுருந்தாங்க. த ஸ்ட்ரகிளிங் கேர்ள் அப்படின்னு கூட நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அதில் வந்து ஒரு சிறு பிள்ளை அப்படியே படுத்து விழுந்திருக்கும், பக்கத்தில் ஒரு வல்ச்சர் தெரியும். அதாவது சூடான் நாட்டில் பசியினால் சாப்பாடே இல்லாமல் மரண தருவாயில் இருந்த ஒரு பிள்ளைய கார்ட்டர் அப்படிங்கிற கெவின் கார்ட்டர் அப்படிங்கிற ஃபோட்டோகிராஃபர் அந்த ஃபோட்டோ எடுத்திருந்தார். ஸ்பெஷலாகவே உலகத்துக்கு இப்படி சாப்பிடாம சாகுறாங்கன்னு காமிக்கணுங்கிறதுக்காகவே அவர் இந்த ஃபோட்டோவை எடுத்தார். அதுக்காகவே அனுப்பப்பட்டிருந்தார். ஆனால் அவர் அந்த ஃபோட்டோவை எடுக்கும்போது இப்படி டக்கு டக்குன்னு எடுத்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்க்குறாரு, அங்கே பின்னாடி ஒரு வல்ச்சர் நிற்கிது, பிணந்தின்னி கழுகு. உடனே அதையும் கடகடன்னு ஃபோட்டோ எடுத்துட்டார். அதுக்கப்புறம் அந்த வல்ச்சரை அவர் விரட்டி விட்டுட்டாராம். அந்த பிள்ளையும் காக்கப்பட்டுச்சு. அந்த பசியினால் அந்த நேரத்தில் அந்த பிள்ளை சாகலை அப்படிங்கிறது செய்தி. ஒவ்வொரு மனுஷனுக்குமே நம்மளுடைய ஃபிசிக்கல் பாடி இருக்குது, சரீரம் இருக்குது, நம்ம பார்க்கக்கூடிய சரீரம், பார்க்காத ஒரு மூளை இருக்குது, ஒரு அறிவு, யோசிக்கிற திறன். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வித்தியாசமான ஒரு விசேஷித்த ஒரு பரிசுன்னு சொல்லலாம். எல்லாருக்குமே இருக்குது. அதே மாதிரி எல்லா மனுஷனுக்குள்ளேயும் பக்தி, தேவன் அப்படிங்கிற ஒரு நபரோட இருக்கிற ஒரு உறவு, அவரோட அவங்க வச்சிருக்கிற அந்த அனுதின பந்தம், இது மூணும் சேர்ந்து தான் ஒரு மனுஷனுடைய முழு தன்மை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். உதாரணத்துக்கு சிலருக்கு இந்த அறிவு வளராமையே இருக்கும்போது நம்ம பார்த்துருக்கலாம், அவங்க சரீரம் எல்லாம் நல்லாயிருக்கும், ஆனால் அவங்க அறிவு அவங்களால புரிந்து கொள்ள முடியாமல் அவங்க மனநிலை சரியில்லாதவர்களாக இருக்கும்போது அவங்க முழு ஒரு வாழ்க்கை வாழலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவங்களோட லைஃப் பயங்கர கஷ்டத்தினூட தான் இருக்கும். அதே மாதிரி சரீரம் பலவீனப்பட்டு ஏதோ ஒரு ஊனத்தினால, ஆனால் பிரெயின் ரொம்ப ஷார்ப்பாக இருந்தாலும் ஒரு முழு பவுண்டிஃபுல் லைஃப் அவங்க வாழ்கிறதா நம்ம பார்க்க முடியாது. அந்த சரீர பலவீனம் அந்த வாழ்க்கையின் தரத்தை ரொம்பவே குறைத்து விடுகிறதாக தான் இருக்கிறது. அதே மாதிரி எல்லா மனுஷனுக்கும் இந்த பக்தி உறவு, ஆன்மீகம்னு சொல்லலாம், ஆவிக்குரிய வாழ்க்கைன்னு சொல்லலாம், கடவுளோடான அந்த உறவு அப்படின்னு இருக்கிற அந்த இன்னொரு ஆஸ்பெக்ட், இன்னொரு அங்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். யோவான் 6வது அதிகாரம் 53வது வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். You don't have life, உங்களுக்குள்ள ஜீவன் இல்லை அப்படின்னு ஏசப்பா அங்கே சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். எப்படி ஒரு ஃபிசிக்கல் லைஃப்பில் ஒரு சரீரம் நல்லா இருக்கிறதுக்கு நமக்கு உணவு தேவையோ, அதே மாதிரி அந்த ஆன்மீக வாழ்க்கை அது உயிரோடு இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு உணவு தேவை. கண்டிப்பாக அதுக்கும் ஒரு உணவு தேவை. அந்த உணவை பற்றி தான் இங்கே சொல்கிறாங்க. கிறிஸ்துவோட மாம்சத்தையும் ரத்தத்தையும் புசிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தேவனுடைய வார்த்தையாகிய வேதாகமத்தை நம்ம வாசிக்கணும். சாப்பிடாட்டினா செத்துருவோம், அது ரெண்டுக்குமே உண்மை அப்படின்னு பார்க்குறோம். இது ரெண்டுமே ஒரே நாளில் நடந்துடாது. சாப்பிடாம இன்னைக்கு சாப்பிடலன்னா நாளைக்கு சாக மாட்டோம். நிறைய நேரம் சாப்பிடாம இருக்க முடியும். இன்ஃபேக்ட் இந்த உலகத்தோட ரெக்கார்டு வந்து ஒரு மனுஷன் மோர் தென் எ இயர் 382 92 டேஸோ அவர் சாப்பிடாம இருந்திருக்காருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் வந்து தண்ணி குடித்து நிறையா விட்டமின் சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படி வாழ்ந்தாருன்னு சொல்கிறாங்க. 125 கிலோ குறைஞ்சாராம், ஒரு ஸ்காட்டிஷ் மேனோட ரெக்கார்டு. அதை இன்னைக்கு வரைக்கும் கின்னஸ் புக்கில் யாருமே பிரேக் பண்ணாமல் தான் இருக்காங்க. ஸோ உடனே சாக மாட்டோம். ஆனால் அந்த அவர் எடுத்துக்கிட்ட சில சப்ளிமெண்ட்ஸ், உயிர் வாழ்வதற்கு தேவையான அந்த எதுவுமே எடுக்காமல் இருந்தால் கண்டிப்பாக 3 வாரத்தில் இறந்துருவாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை, நம்ம ஒரு அபண்டன்ட், ஒரு முழுமையான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த ஆவிக்குரிய அங்கம் நமக்கு தேவை. அதை நம்ம உயிரோடு வச்சிருக்கிறதுக்கு நமக்கு அனுதினமும் தியான நேரம் ரொம்ப ரொம்ப அவசியம். மிஸ்ஸஸ் எலன் ஜி ஒயிட் வந்து டிசைர் ஆஃப் ஏஜஸ் அப்படிங்கிற புத்தகத்தை எழுதுகிறாங்க. It would be well for us to spend a thoughtful hour each day in contemplation of the life of Christ. கிறிஸ்துவின் வாழ்க்கையை தியானிப்பதில் ஒவ்வொரு நாளும் ஒரு மணி நேரமாவது நம்ம செலவிட்டால் அது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. We should take it point by point. ஒவ்வொரு பாயிண்ட்டாக, ஒவ்வொரு இவெண்ட்டாக, இன்சிடெண்ட்டாக, நிகழ்வாக அதை எடுத்து நம்மளுடைய கற்பனை சக்தியினால் அதை அப்படியே புரிந்து கொள்ள நம்ம முயற்சி பண்ணி ஸ்பெஷலாக அந்த கடைசி நாட்களில் அவருடைய அன்பு மிகவும் பிரகாசமாக ஜொலித்த நாட்களை நாம் கற்பனை செய்து அதை நம்முடைய சொந்தமானதாக மாற்றிக்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி எப்படி ஒரு பேலன்ஸ்டு டயட் இருந்தால் நம்ம ஹெல்த்தியாக வாழலாம் அப்படின்னு சொல்கிறோமோ, ஒரு சரிவிகித உணவு ஆரோக்கிய வாழ்வுக்கு முக்கியம்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி ஆவிக்குரிய ஒரு சரிவிகித உணவு இதுன்னு சொல்லலாம். கிறிஸ்துவோட வாழ்க்கையின் எல்லா பகுதியையும் நம்ம தியானிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்படி சொல்லும்போது பார்த்தா ஜெபம் இன்னும் கூட ஒரு படி மேலே முக்கியமாக இருக்குது. ஜெபத்தை குறித்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது ஆத்மாவின் மூச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்க, சாப்பிடாம ஒரு சில நாட்கள் உயிரோடு இருக்க முடியும். ஜெபம் இல்லாமல் மூச்சு விடாமல் நம்மளால் எவ்வளோ நேரம் இருக்க முடியும்? ஒரு நாள் கூட இருக்க முடியாது. அப்போ ஜெபம் எவ்வளோ அதிகம் முக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். எதுக்கு இப்படிலாம் இதை நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னா, தேவனோடான இந்த உறவு அப்படிங்கிறது இது ஒரு ஆடம்பரம் இல்லை. நிறைய காசு இருக்குது, எனக்கு எது பிடிக்குதோ அதை நான் வாங்கலாம், எனக்கு பிடிச்சிச்சுன்னா நான் வாங்கலாம், எனக்கு நேரம் இருந்தால் அதை நான் செய்யலாம். அப்படி நிறைய பணம் இருக்கிறவங்களுக்கு ஆடம்பரம் ஒரு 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 ப்ளஸ் பாயிண்ட், ஒரு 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 பாசிட்டிவான அவங்களுடைய பவர் அது கிடைக்குது. ஆனால் இப்போ நம்ம பேசுகிற இந்த தியான நேரம் வந்து ஒரு ஆடம்பர நேர செலவீடு கிடையாது. இது வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு காரியம். நம்ம ஆவிக்குரிய ரீதியில் நம்ம மூச்சு விடலை அப்படின்னா நம்ம செத்துருவோம். ஸோ இந்த கான்ஸ்டன்ட் ரிலேஷன்ஷிப், காடோட இருக்கிற அந்த தொடர்பு, நம்ம பேசுகிறது, அவர் பேசுகிறத கேட்குறது, இதுக்கு தினம் தினம் நம்ம டைம் செலவழித்தோம் அப்படின்னா நம்ம நிஜமாவே சரீர விதத்துலையும் அறிவு பூர்வமாகவும் ஆவிக்குரிய விதத்துலையும் நம்ம ஒரு முழு மனிதனாக கண்டிப்பாக வாழ முடியும். ஸோ இதை வந்து ஒரு நான் பின்னாடி பார்த்துக்கிறேன், எனக்கு தேவைப்படும் போது பார்த்துக்கிறேன்னு இல்லை, இன்றைக்கி நான் நிஜமான உயிர் வாழணும்னா எனக்கு இந்த பக்தியின் அங்கத்தை நான் வளர்க்குறதுக்கு எனக்கு தேவன் கண்டிப்பாக தேவை. மனுஷன் ஒரு ஆன்மீகவாதியாக தான் உண்டாக்கப்பட்டிருக்கிறான். நமக்கு கண்டிப்பாக அந்த பங்கு, அந்த பாகம் வளரணும். ஸோ அப்போ அதை வளர்க்குறதுக்கு தினம் தினம் இந்த தியான வேலையை முக்கியமானதாக கருதி அதுக்கு நேரம் செலவழிப்போம். நம்ம ஆன்மீக வாழ்க்கையில் சாகாதவர்களாக உண்மையிலேயே ஒரு முழு வாழ்க்கையை, ஒரு தழைத்து ஒரு செழித்தோங்குகிற வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும்.